எத்தனையோ தாவரங்கள் பூமியில் பரந்து வளர்ந்து நிற்கின்றன. ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள் காணப்படுகின்றன. ஆனால் எல்லாவற்றையும் நாம் நமது உணவில் சேர்த்துக்கொள்வதில்லை. எதை எதை உணவில் சேர்க்க வேண்டும், எப்படி சமைக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு வரைமுறை இருக்கின்றது. அதுபோல் தெய்வ வழிபாட்டிற்கும் எவற்றை பயன்படுத்துவது என்பதற்கும் எந்த வகையில் எப்படி பயன்படுத்துவது என்பதற்கும் சாஸ்திர நூல்களும் ஆன்றோர்களும் சில வரையறைகளை நமக்கு அளித்துள்ளனர். அந்த வகையில் புஷ்பங்கள், vilvam, அருகு, thulasi போன்றவற்றை கடவுளை அர்ச்சிக்கவும் மாலையாக சாற்றி வழிபடவும் உகந்தவை. வெற்றிலையை உபசாரங்களில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். உணவுக்கு பின் vettilai கொடுப்பது வழக்கம். உண்ட உணவு ஜீரணமாக vettilai உதவுகிறது. இதை மனதில் கொண்டுதான் இறைவனுக்கு தாம்பூலம் வைத்து நிவேதனம் செய்யும் வழக்கம் உருவானது. வெற்றிலையில் மாலை செய்து சாற்றி வழிபடும் வழக்கம் சாஸ்திரத்தில் சொல்லப்படவில்லை. ஆனால் கடவுள் மீது ஏற்பட்டுள்ள பக்தி மேலீட்டால் இப்பொழுது பலரும் பல பொருட்களில் மாலை சாற்றி வழிபடுகின்றனர். சுப காரியங்களிலும் அசுப காரியங்களிலும் வெற்றிலையை எப்படி என்ன எண்ணிக்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதற்கே சாஸ்திரங்களில் வரையறுக்கப்பட்டிருக்கும் நிலையில் நாம் வெற்றிலையை மாலையாக சாற்றி வழிபடுவது என்பது ஏற்கத்தக்கதல்ல. எவ்வளவோ விஷயங்களில் நாம் விழிப்புணர்வு ஏற்பட்டு பண்டைய கால சம்பிரதாயங்களின் அர்த்தங்களை புரிந்து மாற ஆரம்பித்து விட்டோம். அதுபோல்தான் vettilai வழிபாடும். மேலும் இது போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவல்களுக்கு எஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.